பீமே வீடு கட்டும் திட்டத்தில் நிதி விடுவிக்கப்பட்ட தொகையினை பயனாளிகளிடம் திரும்ப வசூல் செய்ய தவறினால் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களிடம் வசூலிக்க உத்தரவிட்டதை ரத்து செய்யக்கோரி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கும் போராட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு கொடுக்கும் போராட்டம் நடத்தி பேரணியாக வருகை தந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மனு கொடுக்கும் போராட்டத்தின் கோரிக்கைகளாக பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் 1159 பயனாளிகளிடம் நிதி விடுவிக்கப்பட்ட தொகையான ரூபாய் 11 கோடியே 39 லட்சத்தை வசூலிக்க வேண்டும். தவறினால் வட்டார வளர்ச்சி அலுவலர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சிகள் பணி மேற்பார்வையாளர், ஊராட்சி செயலர் ஆகியோரிடம் வசூலிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் இதுபோன்ற உத்தரவு போடப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் தவறான இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் 250க்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மனு அளித்தனர். தொடர்ந்து மனு பரிசீலிக்கப்படாததால் வரும் 31/1/2024 அன்று திருவாரூர் மாவட்ட 10 ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கருப்பு பேட்ச் அணிந்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் மாவட்ட தலைவர் என் வசந்தன் தலைமையில் மாவட்ட செயலாளர் செந்தில், மாவட்ட பொருளாளர் சிவகுமார், மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் மாலதி, லட்சுமி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Media 7 செய்திகளுக்காக திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் சசிகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.